ரகுமணி வாங்கடாங்க. கமலா எங்க?
என்னண்ணா இது?
அது பட்டாசுன்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்கு செலெக்ஷன்?
ரொம்ப நல்லா இருக்குண்ணா.
கொன்னுட்டே இல்ல?
என்னென்ன
வாங்கடா. டேய் படா, நீ வச்சுக்கோ இது, உனக்கு இது, இது நல்லா இருக்குல்ல காம்பினேஷன்? வாடா.
நாளைக்கு 5 மணிக்கு எந்திரிச்சு இந்த பட்டாசுல தனாதன் தனாதன் வெடிக்கணும். இந்த தெருவே நம்ம வீட்டை வேடிக்கை பார்க்கணும். ஓகே?
என்ன என்னடா என்ன சொல்லேன்டா?
அம்மா இறந்து 8 மாசம் தான் ஆகுது. ஒரு வருஷம் வரைக்கும் எந்த விழாவும் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சட்டமா சட்டமா இருந்தா சொல்லு, ஃபாலோ பண்றேன். உங்களை எல்லாம் சந்தோஷமா வச்சுக்கணும்னு சொல்லி அம்மா ஆசைப்பட்டாங்க. இந்த தீபாவளி அன்னைக்கு நீங்க எல்லாம் சந்தோஷமா இருந்தா அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும். இந்த தீபாவளியை ஜாம் ஜாம நடத்துங்க.
அண்ணே, உனக்கு ஒண்ணும் வாங்கிக்கலையா?
இந்த தீபாவளி எனக்கு இல்லை.
அண்ணே, இந்த புடவை எப்படி இருக்கு?
Very nice.
College ஃபீஸுக்கும் புஸ்தகத்துக்கும் 1700 ரூபாவா? எந்த வருஷமும் இவ்வளவு ஆகலையே.
அண்ணே, இந்த வருஷம் நான் BA degree course, புஸ்தகத்துக்கு மட்டுமே 600 ரூபா ஆகும்.
அண்ணே, இப்பெல்லாம் ஒரு குழந்தைய கான்வென்ட்ல சேர்க்கணும்னாலே 300 ரூபாய்க்கு மேல செலவாகுது.
அப்படியா? நான் உங்களை எல்லாம் கான்வென்ட்ல சேர்த்தப்போ மாசம் 5-10 தானே ஆகும்.
அதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னால.
சரி சரி, பணம் எப்போ?
15ஆம் தேதிக்குள்ள கட்டணும்.
10ஆம் தேதிக்குள்ள கட்டணும்.
7ஆம் தேதிக்குள்ள கட்டணும்.
சரி சரி, நீங்க காலேஜ் போங்க, நான் ஏற்பாடு பண்றேன்.
போயிட்டு வரேன்.
ம், ஆ.
வரேண்ணா.
சந்தானம், எங்க வந்த நீ பாட்டுக்கு போய்கிட்டு இருக்க?
இல்லை, நான் அப்புறம் வர்றேன். என்ன எதிர்த்து இருக்கேன், மூடி கட்டி போயிடு.
ஆமா, பெரிய இலக்கியமா எழுதிக்கிட்டு இருக்க, மூடு கெட்டு போறதுக்கு. என்ன விஷயம்
ஒன்றும் இல்லை, அவளுக்கு ஒரு 200 ரூபாய் பணம் இருந்தா கூட அடுத்த வரேன்.
பாரு? இந்த அடுத்த வாரம் தரேன், அடுத்த மாசம் தரேன், இதெல்லாம் வேண்டியதில்லை. ஃப்ரெண்ட்ஷிப் தான் கெட்டு போகும். உனக்கு வேணுங்கிறப்ப கேளு, என்கிட்ட பணம் இருந்தா கொடுத்துட்றேன், இல்லைன்னா அடுத்த வாரம் தரேன் நான் சொல்றேன்.
அழகு, இப்ப எல்லாம் வாழ்க்கை நடத்துறதே கஷ்டமா இருக்கு. வெறும் காலேஜ் ஃபீஸுக்கும் புக்ஸுக்கும் எவ்வளவு பணம் செலவா தெரியுமா? நானும் உங்ககிட்ட அடிக்கடி பணம் வாங்கிட்டே இருக்கேன். எவ்வளவு பணம் கொடுத்துருக்கேன்னு கணக்கு வச்சிருக்கேன்?
நீ என்கிட்ட எவ்வளவு வாங்கியிருக்கேன்னு கணக்கு வச்சிருக்கிய?
இல்ல
அப்புறம் என்ன பிரச்சனை? பல வருஷமா பழகிறோம், எவ்வளவோ கொடுக்குறோம், வாங்கிக்கிறோம். இப்ப மட்டும் என்ன திடீர்னு கணக்கு விளக்கு?
இல்ல, என்ன சொல்ல வரேன்னா,
நீ எதுவும் சொல்ல வேண்டாம், வேற ஏதாவது பேசுறதுன்னா பேசு.
அம்மா என்ன எழுதுக்க?
கிசு கிசு ரகசியமா சொல்ல விடாத.
அடே, எனக்கு ரொம்ப நாள் அந்த கிசு கிசு பத்தி கேட்கணும்னு ஆசை. ஆமா, இந்த அந்தரங்கமான ரகசியமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்படிடா தெரியுது?
சம்பந்தப்பட்டவங்களே சொல்றாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாம. இவரை பத்தி அவர் சொல்றாரு, அவரை பத்தி இவர் சொல்றாரு. எங்களுக்கு என்ன நிஜமா பொய்யாரு கூட பாக்குறது இல்ல, எல்லாத்தையும் போட்டுறோம். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க, இங்க கூத்தாடி ரெண்டு பட்டா பத்திரிகைக்காரருக்கு கொண்டாட்டம்.
எடுத்துக்கட்டு நேரம் தான்.
உனக்கு யாரையாவது பிடிக்கலன்னா சொல்லு, கச்சா முச்சாரு எழுதிடுறேன்.
வேண்டாப்பா, முடிஞ்ச அளவுக்கு உண்மையை எழுது.
ஆமா, உண்மையை எழுதுறான். அதோட பத்திரிகை மூடிக்கிட்டு போக வேண்டியதுதான். யாரை திட்டலாம்?
ஏப்பா ஏன் தயங்குற?
உங்ககிட்ட கேட்கறதுக்கே தயக்கமா இருக்கு.
உன் தம்பி தங்கச்சி காலேஜ் கட்ட பணம் வேணுமா?
ஆமா,
எவ்வளவு வேணும்?
ஒரு 500 ரூபாய் வேணும்.
இவ்வளவுதானே? இந்தா 500 ரூபாய்க்கு வவுச்சர் அடிச்சிருக்கேன், இதை ஞாயிற்று கொடுத்து வாங்கிக்கோ. ஏப்பா என்ன விஷயம்?
முதலாளி, இந்த காலத்துல ஒவ்வொருத்தர்கிட்ட கெஞ்சி கேட்டாலும் பணம் கொடுக்கறது இல்ல. நீங்க கேட்கறதுக்கு முன்னாலே எடுத்து கொடுக்குறீங்க. உங்க பெருந்தன்மையும் மனிதாபிமானத்தையும் நினைச்சா என் உடம்புல புல்லரிச்சு போகுது.
சந்தானம், நீ என்கிட்ட வேலைக்கு சேர்ந்த நாள்ல இருந்து நீ உனக்காக எதையுமே கேட்கறது இல்ல, செஞ்சுக்கிறது இல்ல. இந்த காலத்துல மத்தவங்களுக்காக வாழ்றது ரொம்ப கம்மி. அந்த நல்ல கொள்கை உன்கிட்ட இருக்கு. வறுமையில சிக்கி அந்த கொள்கை தவறுங்கிற முடிவுக்கு நீ வந்துடக்கூடாதுன்னா என்னால முடிஞ்சதை உனக்கு நான் செய்கிறேன். கடவுள் தொடர்ந்து ஒருத்தர் கட்டத்தை கொடுக்கிறாருன்னா முடிவுல அவனை ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்காக தயார் பண்றான்னு அர்த்தம். God is great.
Naidu sir, Naidu sir, இந்தாங்க 500 ரூபாய் பணம் கொடுங்க.
ஏன்பா சந்தானா, ஏற்கனவே உன் கணக்குல ஏகப்பட்ட பாக்கி இருக்கு, அது போதாதுன்னு இது வேறயா?
முதலாளி சைன் போட்டுருக்காரு, கொடுக்க முடியுமா முடியாதா?
வாப்பா தர்றேன்பா, ஆவுன்னா உள்ள போயிடுற, வா வாங்கிக்க. இந்த பாரு, நானும் இந்த ஆபீஸ்ல வேலைக்கு சேர்ந்த நாள்ல இருந்து பணத்தை எண்ணி எண்ணி எண்ணியே என் கைரேகை தேஞ்சு போச்சு. நீ சின்ன பையனா 50 ரூபா சம்பளத்துல இங்க வேலைக்கு சேர்ந்த, எங்களுக்கெல்லாம் காபி வாங்கி கொடுத்து அலைஞ்சடா. இன்னைக்கு நீ பெரிய மிஷின் மேன், உனக்கு 1000 ரூபாய் சம்பளம். நான் உங்க அப்பாவுக்கு முந்தி இங்க வேலைக்கு சேர்ந்தேன், எனக்கு 575 ரூபா தான் சம்பளம். எல்லாருக்கும் ஆண்டவன் தலையில எழுதி எனக்கு முதுகுல எழுதித்தான் போல இருக்குது. அது மழையில நனைஞ்சு அழிஞ்சு போச்சு. இந்த
எல்லாம் அவங்கவுங்க மன போலதாங்க வாழ்க்கை அமையும்.
அடே முகத்துல அடிக்கிறாரா?
நாயுடு சார், நானும் தான் பாக்குறேன். ஒரு வேலை செய்யறதுக்குள்ள 9 நிமிஷம் பேசுறீங்களே, உங்களால எப்படி முடியுது?
வாயாலதான். சில பயலுக்கு ஆண்டவன் வாயை கொடுத்தும் பேசுவனான்னு அடம் பிடிக்கிறானே.
நாயுடு சார், 40 வயசு ஆனாலே நாய் குணம் வரும்னு சொல்றாங்களே, வாஸ்தவம் தானே?
நான் தான். எனக்கு தெரியாதே, எனக்கு 56 வயசாகுது.
ஓஹோ.
நாயுடு சார், நீங்க ஒரு நாள் பூரா பேசாம இருந்தா நான் உங்களுக்கு 10 ரூபாய் தரேன், பந்தயம்.
ஐயோ வேண்டாமா, இந்த ஆபீஸ்ல எனக்கு வேண்டாதவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. என் வாய்க்கு பயந்துதான் ஒழுங்கா இருக்கிறாங்க. நான் என்னைக்காவது ஒரு நாள் மௌன விரதம் இருந்தேன் அன்னைக்கு நீ எல்லாரும் சேர்ந்து கண்ணா பின்னான்னு திட்டுவாங்களே.
நாயுடு சார், நாயுடு சார், எங்களுக்காக ஒரு நாள் மௌனம் விரதம் இருங்க சார்.
சரி இருக்கிற வர்ற ஞாயிற்றுக்கிழமை.
என்னைக்கு சார்?
போங்க சார்.
எங்க போக சொல்ற? நீ போடா உள்ள.
என்ன ரகு, நான் நோட்ஸ் எடுத்துக்கேன்.
ஆமாண்ண.
பேண்ட் துணி கேட்டேன்.
என்னென்ன இந்த துணியை வாங்கிட்டு வந்திருக்க?
நல்லா உழைக்கணும்னு வாங்கிட்டு வந்தேன். ஆமா, இந்த துணிக்கு என்ன குறைச்சல்?
இது பியூனும் குறுக்கம் போடுற துணி. இத காலேஜ் போட்டுக்கிட்டு போனா கௌரவமா இருக்குமா?
ஓஹோ, கௌரவமா இருக்காதோ? நான் என்ன இதுல உனக்கு யூனிஃபார்மா தைச்சுக்க சொன்னேன்? இதுல பேண்ட் தைச்சுக்கோ, இதுக்கு மேல வேற கலர் ஷர்ட் போட்டுக்கோ. அடா, இந்த டெல்லின்னு டெரிகார்டன் வாங்கி கொடுக்குற சக்தி இல்லப்பா. இதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் ஒன்னும் டெர்லினோ டெரிகாட்டோ கேட்கல. இதுக்கு மேல ஒரு ஒயிட் ட்ரெஸ் வாங்கியிருக்கலாம். சார், காலேஜுக்கு போட்டுக்க நல்ல ட்ரெஸ் கூட கிடையாது. காலேஜுக்கு போய் காக்கி துணி.
என்னடா அது முணுமுணுப்பு? அண்ணன் இந்த அளவு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் சேரானேன்னு கொஞ்சம் கூட நன்றி இல்லாம எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்றீங்களே? விவரம் தெரிஞ்ச நாள் இருந்து வேலை பார்த்து உங்களை காப்பாத்திருக்கேன்டா. கௌரவமா கௌரவம். நானும் கௌரவம் பார்த்திருந்தேன்னா அப்ப தெரிஞ்சிருக்கோம் உங்க நிலைமை.